வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலை சேனலுக்கு. வா, யார் பண்ணலை? வனஜா சிஸ்டர் ஹாய்மா, வணக்கம் வணக்கம் அண்ணா வணக்கம். யாரு? வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து. நண்பா வாங்க நண்பா, வணக்கம் நண்பா. நம்ம அண்ணா இன்று என்ன சொல்ல போகிறேன்னா வாருங்க என்ன அண்ணா. இது யாரு அண்ணா? வாருங்க. வனஜா சிஸ்டர் வாங்கம்மா. யாரு புதிய புதிய ஆளா வாரியா? ஆ வாருங்க என்ன, வாருங்க வாருங்க. நண்பா சாப்பிட்டேன் நண்பா, பத்தேளா நண்பா, இப்போ தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பத்தேளா இப்போ தான் சாப்பிடுறேன். உச்ச எவ்வளோ இப்போ தான் சாப்பிட போகிறேன் கேட்டலா. இவ்வளோ நேரம் வேலை கட்டலாம் மக்களே.
ചാപ്പിടാൻ തോന്നാ, ചാപ്പിടാൻ പോവാ.
ஆ ம்
പോയിക്കട്ടെ,
ம்
വീണ്ടും കാണാം.
ம் என்ன
ഞാൻ പണിക്കില്ല.
ம் ஓகே ஓகே சாப்பிட்டுட்டு இருக்கேம்மா. நீங்கள் வாருங்க வாருங்கண்ணா. இதாரு வனஜா நீங்கள் யாரும்மா? வாங்கண்ணா நண்பா, வாங்க நண்பா. யாருக்காவது ஒன்று ரெண்டு ஸ்பேனர் புதிய சேனல்ல இருந்துன்னா சொல்லுங்க நண்பா, நான் உங்களுக்கு ஸ்பேனர் போட்டு தரேன்னா. நல்லா இருக்காதா? ஐயோ கடவுளே, இது சூப்பராக இருக்கும் கேட்டலா. இதுதான் டேஸ்டிங் சூப்பராக இருக்கும் இல்லையா? நான் இது நல்லா இருக்கும் கேட்டலா. நம்ம லவ்லி குயின் சிஸ்டர் வாங்கம்மா, வணக்கம் வணக்கம். வ வணக்கம்டா மாப்பிள்ள. நம்ம வில்லேஜ் ஆன சேனல் மக்களே மூணு பேர் இருக்குதியா, பார்த்துட்டு பார்த்துட்டே இருங்க போதான். ம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு தானே இருக்கேன், இப்போ தான் சாப்பிட்டு இருக்கேன் கேட்டலா. வாருங்க என்ன வாருங்க. மூணு பேர். நீங்கள் மூணு பேர் வர்றது எனக்கு மூவாயிரம் பேர் வர்றதுக்காக சமமாங்க கேட்டாளா. என்ன சாப்பிட்றீங்க? இது வந்து பார்த்தீங்களா ஒரு ஒரு பண்டம், எங்கள் ஊரில் உள்ள ஒரு பண்டமாங்க அந்த வட்டையப்பன்னு சொல்லி அரிமாவில் உண்டாக்கியது. என்ன நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்குதியா?
காரசாரமாக ஓகே, காரசாரமாக தின்றோம். என்ன இருக்கு, மிச்சம் இருக்கு. இது எனக்கு பிடிச்சது கேட்டல, அதான் நான் இது வாங்கிட்டு வருவேன். நண்பா வணக்கம் நண்பா. ஆனந்த சித்தன் நண்பன் வந்தாச்சு, வாங்க. நல்லா இருக்கும். ஓகேம்மா. ஆனந்த சித்தன் சேனல் மக்கள் யாருக்கா ஸ்பேன் ஸ்பேனர் வேணா கேளுங்க. என்ன நமக்கு ஆல்ரெடி எல்லாம் வந்த பார்த்து தான் வாங்குது கேட்டலா, புதியது யாரும் வர மாட்டணும். அதனால சோனா சிஸ்டர் வாங்கம்மா, வணக்கம். நான் நேற்று உங்க லைவ் பார்த்தேன், நல்லா சூப்பராக போயிட்டு இருந்தில்ல சைலண்ட் லைவ். அப்படியே போடுங்க. நான் நல்லா இந்த சப்ஸ்கிரைபர் கூட உங்களுக்கு நல்லா ஐநூறு அறுநூறுக்கு மேலே போயிட்டு இருந்தில்ல, நான் பார்த்தேன். பார்த்தேன், நான் கமெண்ட் போட்டேன். ஹாய் பிரியா சிஸ்டர் வாங்கம்மா, வணக்கம். ஹாய் மக்களே, இந்த சாய் பிரியா வந்து சேனல் மக்களே எல்லாரும் துளசி விடணும். யாருக்கா ஸ்பேனர் வேணா கேளுங்க. என்ன பண்டம் அண்ணே பார்த்தேலா Marthandam bonda. Manoj bro hi bro, வணக்கம் வணக்கம் வணக்கம். பார்த்தேலா இதான் மார்த்தாண்டம் போண்டா. ஆமாம்மா, நேற்று உங்க லைவ் பார்த்தேங்க நேரம் நல்ல வியூஸ் போயிட்டு இருந்தில்ல. ஓகேம்மா, அப்படியே போடுங்க. நல்லா படபடன்னு ஒன் லேக் ஆயிரம் படபடன்னு ஆகும். ஓகேவா? ஆனந்த சித்தன் வாங்க நண்பா, வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து. மனோஜ் ப்ரோ வாங்க ப்ரோ. சாய் பிரியா சிஸ்டர் சேனல் மக்களை யாருக்கா ஸ்பேனர் வேணா கேளுங்க. என்ன நீங்கள் யாரும் பைசா தர வேண்டாம், சும்மா எங்க கேட்டாளா. ஆனந்த சித்தனை വിളിക്കുന്നുണ്ട്. ആരെങ്കിലും ചാനൽ പുതിയ ചാനൽ ഉണ്ടെങ്കിൽ പറയണം. നമ്മുടെ സായി സിസ്റ്റർ ചാനൽ ഉങ്ക കമന്റ് பார்த்தேன். வா பார்த்துட்டு இருந்தீங்களா? பார்த்தேன், தெரியும் எனக்கு. சைலண்ட் லைவ்ல எல்லாருமே பார்த்துட்டு தான் இருப்பீங்கன்னு தெரியும். எல்லா லைவ்லையும் போய் ஹாய் போட்டுட்டு ஒரு லைக்குன்னு காட்டிட்டு போயிடுவேன். ஏன்னா சைலண்ட் லைவ்ல என்ன பேசிட்டு இருக்கு, இருந்தாலும் நல்ல வியூஸ் போயிட்டு இருந்து. Super super, okay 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 sister, ஓகேம்மா. மார்த்தாண்டம் போண்டா வாங்க மக்களே, பதிமூணு பேர் பார்த்துட்டு இருக்குதே பாருங்க. வாழைப்பிரியா அண்ணா வாங்கண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து நம்ம வாழைப்பிரியா வாழைப்பிரியா அண்ணா வந்துருக்காரு. வணக்கண்ணா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து. அப்படியா ஒர்க்கு? ஓகே ஓகே சிஸ்டர், ஒன்று ஒன்றும் குழப்பம் இல்லை. என்ன வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கும் நண்பர்கள் எல்லாம் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி. அவன் நம்ம ஆனந்த சித்தன் நண்பா. நண்பா வணக்கம்டா நண்பா, நம்ம கிராமத்து பையன். ஆ மக்கா வாருங்க மக்கா. நேத்தே நான் இந்த நம்ம டூதர் லைவ் போட்டேன் கேட்டலாம் மக்கா. டூதர் போடுமா மக்கா? டூதர் போடுமா அண்ணாச்சி? வணக்கம் அண்ணாச்சி, வணக்கம் வணக்கம் வணக்கம். மேரி அக்கா வணக்கங்க, வாங்க ப்ரோ. நீங்க எந்த ஊரு? நம்ம ஊர் கன்னியாகுமரி தான் ப்ரோ, கன்னியாகுமரி. அமுதா அம்மா வணக்கம் முறைன்னு வாங்க போடுவோம்.
டூதர் போடுகா. டூதர் நாளை போடுமா? ம், நாளை விடுவோமா நண்பா? மக்க வாருங்க என்ன கண்டிப்பா நம்ம வந்து நேற்று டூதர் போட்டேன். நம்ம ரெண்டு மூணு பேர் நம்ம கன்னியாகுமரியிலேருந்து ரெண்டு பேர் வந்தாங்க. இந்த சாய் பிரியா சிஸ்டர் வந்தாங்க. அப்புறம் அம்மா அமுதா, அது யாரு? விஜய் ப்ரோ ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள. கன்னியாகுமரியிலேருந்து என்ன மக்களை, நீங்கள் பதினஞ்சு பேர் பார்த்தா என்ன நூற்றம்பது பேர் பார்த்துட்டு இருக்கே போலையா எனக்கு தோணுது கேட்டாளா? ஆமாம் மக்களே, வாங்க மக்களே, சென்னைக்கு வாங்க ப்ரோ. மனோஜ் ப்ரோ கண்டிப்பாக சென்னை வாரம் ப்ரோ. என்ன? ஆமாம் ஆமாம், லைவ்ல பார்த்தேன். ஆமாம், அப்படி ஜாலியாக பேசினா நிறைய பேர் வருவா. ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். போட்டுருவோமா அப்போ? ஹாய் மக்களே, அப்போ எல்லாரும் வேண்டாம், ஒரு கொஞ்சம் இருக்கட்டும். நான் போடுமா அல்லது தூதர் போட்டா? தோழா தோழா பதில் கூட்டு தோழா வாங்க தோழன் welcome. வணக்கம்டா மாப்பிள்ளை, தோழன் வந்திருக்காரு. விஜய் தங்கம்னு சொல்லி நம்ம ஆனந்த சித்தன். வாங்க மக்களை, நம்ம ஒரு கன்னியாகுமரியா கேட்டலா பன்னிரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்குதியா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாம் நம்ம சதீஷ் ப்ரோ வந்து சேனல் ஆகும். யாருக்கும் ஸ்பேனர் வேணா கேளுங்க, என்ன பைசா தரேன்டாங்க. நம்ம என்ன அண்ணாச்சி பழமாக தின்ன போகிறோம். ரோட்டில் போகிற இல்லை நம்மளை தான் பார்த்துட்டு போகணும். வணக்கம்டா மாப்பிள்ளை கன்னியாகுமரியிலேருந்து. ஹாய் வில்லேஜ் பையன், ஹாய் தோழன், ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ, வணக்கம் வணக்கம். வாங்க. நம்ம பிரபாதவி அண்ணன் லைவ்ல பார்த்தேன். How are யூன்னு கேட்கலையா? ஐ ஆம் ஃபைன், நீங்கள் எப்படி இருக்குதியா? வருங்க அக்கா. அப்படியா அக்கா? ஓகே ஓகே அக்கா, ஓகே. நம்ம மேரி அக்காவும் சேனல் தான் அக்கா. மேரி அக்கா நீங்கள் எப்படி அக்கா இருக்குதியா? நமக்கு கொஞ்சம் தான் தான் அப்படியா? நம்ம புதிய பார்ட்டி ஒன்றும் வரையில கேட்டல அதான். ஹீரோ ப்ரோ ஹாய் ப்ரோ, நண்பா வணக்கம் வணக்கம். நம்ம திருப்பூர் ஹீரோ வாங்க வாங்க ஹீரோ வாருங்க ப்ரோ. எப்படி இருக்குது நண்பா? வாருங்க நண்பா. என்ன வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியில் நான் கேட்டலா லைக் கிட்டலா. நம்ம திருப்பூர் ஹீரோ சேனல் மக்கள் யாருக்கு ஸ்பேனர் வேணா கேளுங்க போட்டு. என்ன ஃபைன் தம்பி, how are you? அக்கா நல்லா இருக்கேன் வாருங்க ப்ரோ. எப்படி உங்க வீடியோ எல்லாம் நல்லா போகுதா? எட்டு பேர் பார்த்துட்டு இருக்கியா? ரொம்ப பிஸியா நண்பா? ஆமா நண்பா, வேலையை போயிட்டு இப்பதான் வந்தேன் கேட்டல, வேலை முடிஞ்சு வேற ஒருத்தர். நண்பா நம்ம அந்த மேரி அக்கா சேனல், நான் நான் கிராமத்துபையன் சேனல் போட்டு விடுங்க. நான் மேரி அக்கா சேனல்னா தோழா தோழா பாருங்க, நான் உங்க படிச்சேன் தலைவரே.
ஐயோ தலைவரே, நம்ம ஊருக்கு மலையாளம் தான் கேட்டலாம். நம்ம வந்து கன்னியாகுமரி திருவாண்டம் போர்டரான்னு கேட்டோம். கன்னியாகுமரி பக்கம் பக்கம் வா, கன்னியாகுமரி தான் நம்ம கன்னியாகுமரி மார்த்தாண்டம் அறியுமா? தோழர் நீங்கள் எவடம்? ஹாய் சிஸ்டர் வாங்கம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம். பியூட்டிஃபுல் சிஸ்டர் வாங்கம்மா, வணக்கம். எப்படி இருக்குதியா? ரெண்டு மூணு நாள் ஆச்சு நம்ம லைவ்ல இப்போ சரியா. சுமிதாக்கா வாருங்க, எப்படி இருக்கு? ஹாய் மக்களே, திருப்பூர் ஹீரோ நம்ம சுமிதாக்கா சேனலு, பியூட்டிஃபுல் சிஸ்டர் சேனலு. நம்ம கன்னியாகுமரி, நம்ம கன்னியாகுமரி. ஆ, நீங்க கன்னியாகுமரியா? வா, கன்னியாகுமரியில இருக்குதியா? ஓகேம்மா, நல்லா இருக்குதுடா. ஓகே ஓகே, வாங்க மக்களே. எட்டு பேர் பார்த்துட்டு இருக்குதியா? நீங்கள் எட்டு பேர் பார்த்தா நமக்கு எண்ணூறு பேர் பார்த்துட்டு இருக்குது சமமா கேட்டலா. அதனால் நீங்கள் இன்னும் பார்க்காண்டாங்க, வாருங்க. யாருக்கும் ஸ்பேனர் ஆனால் கேளுங்க, மாறி மாறி. நம்ம அந்த சுமிதா அக்கா சேனல் நண்பா, போல பியூட்டிஃபுல் அந்த சிஸ்டர் சேனலு. புதிய யாரும் சேனல் வச்சுருந்தா சொல்லுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பேனர் போட்டு விடுவேன். நீங்கள் மாறி மாறி துளசி கொடுத்து வாழ்க்கையில் நீங்களும் பணத்தை வெல்லுங்க யூடியூப்பில். ஓகேவா? Rangoli hi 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 bro, Manoj bro hi bro. நம்ம செ- சென்னை வாரேன் கண்டிப்பாக, நானும் வருவேன் சென்னை ஒரு நாள் வாரேன். என்ன எல்லாராலையும் முடியும் கட்டிலா. ஆ, அசோக் ப்ரோ ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம். நம்ம அசோக் குமார் ப்ரோ வந்து சேனல் அசோக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ப்ரோ வந்து சேனல் மக்களை ஒரு துளசி கொடுங்க. என்ன ரமேஷ் அண்ணா வாங்கண்ணா, ராமாண்டு ரமேஷ் அண்ணா வாருங்க. வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ளை கன்னியம்மன் தம்பி. நான் ஹரி நிஷா அக்கா விவசாய சேனல் அப்படியா அக்கா நீங்களா? ஓ ஓகே அக்கா, ஓகே அக்கா. அந்த சேனல் எங்க அண்ணா? வணக்கம் அண்ணா, மோகன் அண்ணா கண்டிப்பாக வாங்க. Thank you மனே மனோஜ் ப்ரோ, கண்டிப்பாக வரேன். என்ன எல்லாரும் லைக் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம அண்ணன் மோகன் அண்ணன் சேனல் வாங்க மக்களை, மறந்த இருந்துடாதீங்க. நம்ம அண்ணனாங்க மோகன் அண்ணன், அவங்கள ஒரு துளசி விடுங்க. என்ன மக்களை, என்ன நம்ம அசோகுமார் ப்ரோ அவிழன் சேனலு. அவன் என்ன பூ கப்ப கிழங்கு கிட்டுமா? உங்களுக்கு கப்ப கிழங்கு தானே வேணும் அண்ணா? உங்களுக்கு கப்ப கிழங்கு வேணுமா? நம்ம அண்ணன் கேட்டனால, அண்ணன் கேட்டால் நம்ம வந்து முடியாதுன்னு சொல்ல முடியாது கேட்டலா. கப்ப கிழங்கு உங்களுக்கு கப்ப கிழங்கு தானே வேணும் அண்ணன்? நீங்கள் கேட்டனால தான் இப்போ ஒரு மூடை பிடிங்கிட்டு வந்தேன். வாங்க மக்களே வாங்க. வயசு சிஸ்டர் வாங்க, வணக்கம். பார்த்துங்களா?
அப்படியா அக்கா? ஓகே அக்கா, ஓகே. ஹாய் மக்களே, நம்ம அக்கா வந்து சேனலில் அசோகுமார் அண்ணா வாங்க அண்ணா வணக்கம். பார்த்துக்கலாம் மக்களே, நம்ம கப்பக்கிழங்கு கிட்டுமான்னு கேட்டார் அண்ணனுக்கு நான் ஃப்ரெஷ்ஷாட்டே எடுத்துட்டேன். இதான் நம்ம பியூட்டிஃபுல் வில்லேஜ் லைஃப்னு சொல்லியது. நினச்ச நேரம் நினச்சதை வச்சு நம்ம சாப்பிடலாம். ஓகேவா? எங்கேயுமே போக வேண்டாம். எனக்கு வந்து எங்கே எனக்கு தோட்டத்திலே இருக்குது எல்லாமே சாப்பிடுது. பார்த்தீங்களா? கப்பக்கிழங்கு கிட்டுமா, பூனை குட்டி கிட்டுமான்னு கேட்டார். பூனை குஞ்சி உங்களுக்கு எங்கள் வீட்டு வந்து நிறைய பூனை குட்டி தரேன், என்ன வாருங்க, எனக்கு வேணும் என்ன வாங்க. அம்மு சிஸ்டர் ஹாய்மா. நம்ம வைசு சிஸ்டர் சேனல் மக்களை யாருக்காவது ஸ்பேனர் வேணா கேளுங்க. என்ன மோகன் அண்ணா வணக்கம்ண்ணா வணக்கம். எனக்கு வேணாம். உங்களுக்கு கிழங்கு சேம்பு வேணுமா? சேம்பு கிழங்கு பார்த்தீங்களா மக்களை? நம்ம வீட்டில் இல்லாதது கிடையாது மக்களை. பார்த்தீங்களா? இது சேம்பு, இது கப்பை. பார்த்தீங்களா மக்களே? Thank you அக்கா, thank you அக்கா, ரங்கோலி அக்கா. கண்டிப்பாக நம்ம ஹாய் மக்களே அந்த அக்கா சேனல் யாருக்கும் ஸ்பேனர் பார்த்தீங்களா? இது வந்து நூறுரூவா கிலோ மக்கள், நூறுரூவா. இது ஐம்பது ரூபா கடையில் வாங்கினா. இது நம்ம கொண்டு கொடுத்தா எழுபத்தஞ்சு ரூபா கிட்டும், அவைய நூறுரூவா விற்கணும். சரியா? இது கொண்டு கொடுத்தா இருபத்தஞ்சு ரூபா கிட்டும், முப்பது ரூபா கிட்டும் ஒரு கிலோக்கு. பன்னிரெண்டு கிலோ கொடுத்தா பத்து கிலோ கணக்கு பண்ணி முந்நூறுரூவா தருவாங்க. அவைய விற்கியது ஐம்பது ரூபாய் விற்கணும். அப்போ பன்னிரெண்டு கிலோ கொடுத்தா தான் முந்நூறுரூவா கிடச்சும். அவைய விற்கிறது எவ்வளோ விற்கணும்? பன்னிரெண்டு கிலோ விற்க சொல்லி ஐம்பது வச்சு கணக்கு கூட்டுங்க பார்ப்போம், அறுநூறுவா விற்கணும். அப்போ அதான் அங்கே ட்ரிக்கு சேம்பு. பார்த்தீங்களா? குப்புசாமி அண்ணா வாங்கண்ணா வணக்கம். இதான் சேம்பு. இது வந்து பார்த்தீங்களா? இப்போ நான் பறிச்சு, ஏன்னா ஒன்று கூட பறிச்சுட்டு வரேன். நம்ம அண்ணன் சின்ன பறிச்சு என்ன எட்டுருக்கும் பார்த்தீங்களா? அடுத்து வாங்க, அடுத்து நம்ம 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 செடியில கத்திரிக்காய் காய்ச்சி கிடக்கு வாருங்க, பறிப்புமா? இஷ்டம் போல காய்ச்சி கிடக்கு. வெண்டைக்காய் காய்ச்சி கிடக்கு, பறிக்கணுமா? கொலை இப்போ வெட்டிட்டு வரேன். பத்தலா மக்களே? வணக்கண்டா மாப்பிள்ள. இப்போதான் வெட்டின மக்களே. பத்தலா பத்தலா மக்களே? பாளையங்கோட்டம் கொலை. இது வந்து சொல்லட்டா, இது வந்து ஒரு கிலோ பன்னிரெண்டு ரூபா வச்சு எடுக்கணும். அவைய கொடுக்கிறது முப்பது ரூபாய் கொடுக்கணும். கணக்கை கூட்டிடுங்க. என்ன இந்த இந்த தண்டுக்கு ரெண்டு கிலோ கழிப்பினோம். சரியா? எல்லாமே நம்ம நம்ம தோட்டத்தில் எல்லாமே இருக்குது. கப்பை இருக்குது, கிழங்கு இருக்குது, சேம்பு இருக்குது, ரம்பூத்தான் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது. பார்க்குதுல்ல? வாழை வாழைப்பழம் கிட்டுமா? ஆனால் வாழைப்பழம் பழுக்கலை, இது கடையில் கொடுத்துருவேன் கேட்டலா. ஆனால் வந்து உங்களுக்கு பைனாப்பிள் கிட்டும். பைனாப்பிள் வணக்கண்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து. பைனாப்பிள் கிட்டுமா அண்ணா? பைனாப்பிள் இதோ உங்களுக்காக. அடுத்து என்ன கேட்கணும் உங்களுக்கு? என்ன பார்க்கணும் அடுத்து? கொய்யாக்கா பார்க்குதீங்களா? சக்கப்பழம் பார்க்குதீங்களா? கொய்யாக்கா சக்கப்பழம், கொய்யாக்கா சக்கப்பழம் பார்க்கணுமா? പേരയ്ക്ക ചക്കപ്പഴം എല്ലാം ഇവിടെ ഉണ്ട്. എനിക്ക് ഇഷ്ടം പോലെ, എനിക്ക് ആവശ്യത്തിന് ഇഷ്ടം പോലെ ദൈവം നമുക്ക് തന്നിട്ടുണ്ട്. എവിടെയും പോകണ്ട, നമുക്ക് ഇവിടെ തന്നെ ഉണ്ട്, ഈ ഭൂമിയിൽ തന്നെ ഉണ്ട്. வணக்கண்டா மாப்பிள்ள Kanyakumari. S S K hi bro, வணக்கம் ப்ரோ. வணக்கண்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து. வாருங்க மக்களே, இதை தான் நம்ம தின்ன போகிற மக்களே, பார்த்துடுங்க. மக்கா வாருங்க, மக்கா வாருங்க மக்கா. டூதர் போடுமா? ஓகே மக்கா, அப்போ இருங்க என்ன. ஹாய் மக்களே, எல்லாரும் இருங்க, பேராதீங்க, நம்ம டூதர் போடுவோம் என்ன. ஓகே ஓகே, ஒரு மினிட். நம்ம திருப்பூர் ப்ரோ, வெயிட் வெயிட் என்ன, இப்போ இருங்க, நாங்கள் டூதர் போடுவோம் என்ன.